என்ன உமா, சமையல் வேலை நடந்துகிட்டு இருக்கா? யாத்தி பல்ல பாரு, என்னமோ இவளுக்கு மட்டும்தான் பல்லு இருக்க மாதிரி, நம்மளுக்கெல்லாம் செங்கக்கல் இருக்க மாதிரி இந்த தர திறக்கிறா வாய. என்ன ஈசக்கா, நேற்று சம்மந்திகாரி வந்திருப்பாவள? அது எதுக்குமா உனக்கு? உன் வேலையை போய் பாரு, என்னையெல்லாம் எதுவும் பேசாத. நீ உமா பார்க்க வந்தியா, அவள்கிட்ட மட்டும் பார்த்துட்டு பேசிட்டு போ, என்கிட்ட பேச்செல்லாம் வச்சுக்கிறாத. அக்காவுக்கு எப்பவுமே விளையாட்டு தான் போல. அட லூசே, மூஞ்சிக்கு நேரா சொல்லியும் விளையாட்டுன்னு நினைக்கிது. இதெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கறது? தானு, உன் மாமியா கூப்பிடுற மாதிரி இருக்கு, என்னன்னு போய் பாரு. சரி உமா. ஆதி, பிரியா, டேய் ஆதி எந்திரிப்பா, டைமாச்சு வேலைக்கு. பிரியா எந்திரிமா, காலேஜுக்கு நேரமாச்சு.
Good morning mummy.
Good morning Aadhi. போய் ப்ரஷ் பண்ணிட்டு வாப்பா, அம்மா காஃபி போட்டு வைக்கிறேன்.
Okay mummy.
Priya, good morning mummy. Good morning டா செல்லம். மம்மி காஃபி. போ, போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா. அண்ணா எந்திரிச்சிட்டானா? ம் எந்திரிச்சிட்டா, நீயும் போ. புவனாத்தி, எங்க அம்மா கிட்ட மட்டும் மாட்டினோம் பேனை பாக்குறேன் மான பாக்குறேன்னு தலையை பிச்சு இருக்கிற நாலு முடி அத்தை எடுத்துப்பிடும் பாத்துக்கங்க. ஏண்டி சின்ன பொண்ணு, உங்க அம்மா உன் நல்லதுக்கு தானே செய்யுது. அப்படி சொல்லு புவனா, இது எனக்கு தாய் இருக்கும்போது அருமை தெரியாது, இல்லாம பேனை நிறைய வழிஞ்சுக்கிட்டு தெரியும்ல மூஞ்சிலையும் முகரையிலையும். அப்பா ஐயோ நம்ம அம்மா இல்லையே, அம்மா இருந்தா பேனை இழுத்து விட்டுருக்குமேன்னு நினைக்குங்க. எங்க அம்மா பேன் இழுக்கிறதுக்காக சாகிற வரைக்கும் பேசுறத பார்த்தீங்களாத்த? ஆ உண்மையை தானடி சொல்றேன். அது சரி, ஏ ராதிகா காலேஜ் போலியா? இல்லத்த, நேற்று நைட்டு கீழே விழுந்துட்டேன் கட்டில இருந்து, அது குறுக்கு பிடிச்சிக்கிச்சு, ரொம்ப வலித்தே, காலையிலேருந்து சுத்தமாக முடியலை. சரி ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போவோம்னே இருக்கேன். ரொம்ப வலியா? ஏண்டி கீழே விழுந்து மீசல மண் ஓட்டாத கதையா? காலையில் கேட்கும்போது வலிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் காலேஜ் போகிறேன்னு சொன்னேன். ஆமாம், இப்போ உன்னை கேட்டாங்களா? எல்லார் முன்னாடி என்னை அசியப்படுத்துறதே வேலையாக போச்சு. நைட்டு பூரா கொஞ்ச நாள், இப்போ பார்த்தா எல்லார் முன்னாடி என்னை விட்டு கொடுத்து பேசுகிற. நீ எல்லாம் ஒரு தாயா? உன் கூட இருக்கிறதுக்கு போனாத்த வீட்டுக்கு போயிடுவேன். ஏத்தே, உங்கள் வீட்டு பிள்ளைய பூரா எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க தே, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், என்னையும் நீங்கள் வளர்த்துக்கங்க தே. வா ராதிகா, உனக்கு இல்லாததா இப்படி தங்கம் போல பிள்ளை வந்தால் நான் அழகு போல பார்த்து கட்டி கொடுத்துருவேனே. கேட்டுக்கம்மா, புவனாத்தை பார்த்து கற்றுக்க. நீ தாண்டி கற்றுக்கணும். அவள் வேலை செய்யாட்டி என்னைய மாதிரி பொறுமையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டா. தோசை கரண்டியை காய வச்சு பாதத்தில் இழுத்து பிடுவா, இழுத்து பார்த்துக்க. நீ காலைல இழுத்து போத்திக்கிட்டு தூங்குறியே பத்து மணி வரைக்கும். அவள் வீட்டில் அப்படிலாம் தூங்க முடியாது, மூஞ்சில தண்ணியை ஊற்றி விட்டுருவா ஆறு மணிக்கெல்லாம்.
எங்க அம்மா சொல்றது உண்மையா? ஆமா ராதிகா, எனக்கு பொம்பளை பிள்ளைய காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடணும். எனக்கு ஊட மாட ஹெல்ப் பண்ணணும். காலேஜ் போகிறதா இருந்தால் போகணும், ஸ்கூல் போகிறதா இருந்தால் போயிடணும். அதே மாதிரி டயத்துக்கு வந்துட்டு சாயங்காலமும் ஹெல்ப் பண்ணணும். அப்புறம் படிக்கணும், அப்புறம் சாப்பிடணும், அப்புறம் ஒம்பது மணிக்கெல்லாம் தூங்கிடணும். அதே மாதிரி தாம்மா ரிப்பீட்டு டெய்லி அப்படி தாம்மா நாள் போகும். ஸ்கூல் லீவு விட்டுட்டாங்கன்னு வச்சுக்க, என்ன ஹோம்ஒர்க்கோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் எங்கேயும் ஊர் சுத்த போன்னு விட்டுருவேன். அதே மாதிரி விளையாட போயிட்டு அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடணுமாப்பா. ஒரு நிமிஷம் வே லேட் ஆனாலும் வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன், சோறு தண்ணி போட மாட்டேன். எத்தி பரவாயில்ல தே, நான் எங்கள் அம்மா கூடயே இருந்துக்கிறேன். நீங்கள் உங்கள் பிள்ளைய நீங்களே வளர்த்துக்கோங்க. ஆத்தாடி, அதுக்கு நம்ம அம்மா பரவாயில்ல போலயே. அம்மா, அக்காவுக்கு பேனு பார்த்து முடிச்சுட்டு எனக்கு பாரு. என்னக்கா இது ஆச்சரியமா இருக்கு. சும்மா நல்ல இவ பேனு பார்க்க கூப்பிட்டாலே வரமாட்டா, இப்போ வழியக்கா இவளே வந்து பேனு பாருன்றா. அப்புறம் இருக்காதா, அவளை நீ வீட்டுக்கு கூட்டு போறேன்னு சொன்னீல, அதனால அவ திரும்பிட்டான்னு நினைக்கிறேன். இப்போ என்ன?